Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். எனக்கு கெட்ட கோபம் வரும், வந்துட்டு வந்த வழி தெரியாம போயிடும். வேறு யாரு, நம்ம சிவகுமார் தான். அதாவது நேத்து அவரை ஒருத்தி கிளி கிளின்னு கிழிச்சா. டேய், நீ எல்லாம் சாப்பாட்டில் உப்பு போட்டு தான் சாப்பிட்றியாடா? உனக்கு வெக்கமான ரோஷம் சூடு சொரணை எதுவுமே இல்லையாடா? உனக்கு சாப்பாட்டில் உப்பு பத்தலாம் சொல்லுனா எங்க வீட்டில் இருக்க உப்பு சேர்த்து தரேன் அப்படின்னு ஒருத்தி கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்தால், ஆனால் அவளை பேச தைரியம் இல்லாத நம்ம சிவகுமார், அவருக்கு யாரை பத்தியுமே பேச தைரியம் இல்லை. ஆனால் பின்னாடி வந்து ரஞ்சித் அண்ட் சௌந்தர்யா கிட்ட முத்துக்குமரனை வச்சு பேசிக்கிட்டு இருக்கார். ஏண்டா உனக்கு தான் கொஞ்சம் கூட தைரியம் இல்லைன்ட்டு உன் ஒய்ஃப் ஒரு லெட்டர் எழுதி அனுப்புனா இல்லையா? சிவகுமாருக்கு அவங்க ஒய்ஃப் எழுதும்போது போல்டாக இருங்க, ஸ்ட்ராங்காக இருங்க, எல்லாத்தையும் நேர்பட பேசுங்கன்னு ஒரு லெட்டர்லேயே சொல்லி ஹிண்ட்டாகவே அனுப்பிவிட்டாங்க. அதாவது அவங்க ஆனிவர்சரி அன்னைக்கு அவங்க ஒரு லெட்டர் அனுப்பும்போது கொஞ்சம் போல்டாக எல்லாத்தையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசிட்டா வெண்ணன்றதை அனுப்பிவிட்டாங்க. ஆனால் இப்போவும் தர்ஷிகா அவரை ட்ரிகர் பண்ணி விட்டதுக்கு அதுக்கு முத்து மேலே இவர் ஒரு வன்மத்தை காமிச்சிட்டு இருக்கார். அதாவது நேற்று தர்ஷிகா வந்து அதை தீபக் பக்கம் திருப்பி விட்டுட்டாங்க. லைக் அன்னைக்கு தீபக் வந்துட்டு யோ என்னையா பண்ற அப்படின்னு உங்களை கத்துனாரே, நீங்க அந்த இடத்துல ஒண்ணுமே சொல்லலையே, எனக்கே வருத்தமா இருந்தது, எனக்கே ரத்தம் கொதிக்குது அவர் தீபக் உங்களை திட்டும்போது, ஆனால் நீங்க ஏன் அமைதியா இருந்தீங்க அப்படின்னு ஏற்றி விட்டதுக்கு அப்புறம் அவர் போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது நான் ஒரு வீரந்தான் வீரந்தான், என்ன நம்புங்க, நானும் ஒரு வீரந்தான் அப்படின்னு பேசுற மாதிரி எனக்கு கோபம் வரும், எனக்கு வர்ற கோபம் இப்படி ஒரு சொட்டுக்கு போற நேரத்துக்குள்ள எனக்கு பயங்கர கோபம் வரும். ஆனால் இது காட்ட வேண்டிய இடம் இல்லைன்னு அமைதியா போயிட்டு இருக்கிறேன். அன்னைக்கு தீபக் கத்துனதுக்கு திருப்பி எனக்கு கத்த ரொம்ப நேரம் ஆகாது, பட் வேண்டாம் அப்படின்னு நான் அமைதியா போயிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்மளோட தர்ஷிகா கிட்ட பேசிட்டு இருந்தார். அடுத்ததா சௌந்தர்யா, ரஞ்சித், ராணவ் இவங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. யாருமே இவனை மதிக்கல. அதுதான் இங்க ஹைலைட்டே. அவன் பாட்டுக்கு சௌந்தர்யாவை பார்த்து பேசிட்டு இருக்கான், சௌந்தர்யா கீழே குனிஞ்சிட்டு இருக்கான். இவன் ஒரு காமெடி ஃபெல்லோ, இவன் ஏதோ காமெடி பண்ணிட்டு இருப்பான்ற மாதிரி அவங்க கண்டுக்கவே இல்லை. அவன் சொல்லிட்டு இருக்கான், எனக்கு அன்னைக்கு முத்துக்குமரன் கத்தும் போது, அதாவது நம்ம தீபக் தான் சொல்லியிருப்பாரு, யோ ஒழுங்கா பண்ணியா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. முத்துக்குமரன் அண்ணா ஆட்டி விட்டுறாதீங்க ஆட்டி விட்டுறாதீங்கன்னு. ஏன்னா இங்க பால்ஸ் ஒரு பக்கம் இருக்கு, நீ ஆப்போசிட்ல டேர்ன் பண்ணும்போது அந்த பால் கீழே விழுந்துட்டு இருக்காங்க, ஆனா பார்த்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலி அவர் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துட்டு இருந்தார். ஏன்னா போகும்போதே அந்த மனுஷன் சொல்லி அனுப்புனாரு, இப்போ நீங்க இந்த சைடு ரைட் சைடில் போட்டுக்கிட்டு மறுபடியும் நீங்க லெஃப்ட் சைடில் போய் திருப்புனீங்க அப்படின்போது இந்த சைடில் இருக்கிறதும் கொட்டிடும், அதனால பார்த்து பேலன்ஸ் பண்ணி விளையாடுங்கன்னு சொல்லி விட்டாரு. பட் அதையும் மீறி இந்த கிறுக்க மாதிரி விளையாடும் போது ஆனால் பார்த்து விளையாடுங்க, ஏன் இப்படி பண்றீங்க, பார்த்து விளையாடுங்க இப்படின்னு முத்துக்குமரன் சொன்னது அவனுக்கு செம்ம கோபமாயிடுச்சான். எனக்கு முத்துக்குமரன்லாம் அன்னைக்கு சொல்லும் போது எனக்கு இருந்த கோபத்துக்கு அவனை knock out பண்ணிட்டு வெளியே போயிடலாம்னு எனக்கு தோணுச்சு. டேய் அவன் கபடி பிளேயர்டா, அவன்கிட்டலாம் வச்சுக்காத, அவன் மூக்கு உடச்சிட்டு விட்டுருவான் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. வர்ற கோபத்துக்கு முத்துக்குமரனை knock out பண்ணிட்டு வெளியே போயிடலாம்னு நினைச்சேன். ஆனால் எனக்கு பண்ண தெரியும், பண்ண வேண்டான்னு பார்த்துட்டு இருக்கேன். அண்ட் அதே மாதிரி தான் என்னை தீபக்கும் யோ வா அப்படின்னு பேசும்போது இதுதான் அவனோட ஃபைனல் வார்னிங், இதுக்கு மேலே அவன் பேசினா அப்படின்னா நானும் வேற லெவலில் பேச ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து என்னை வெளியே பார்க்குறவங்களுக்கும் சரி, என்னை வேற ஒரு இடத்துல வச்சு பார்த்துருப்பாங்க, அவங்க இதை பார்க்கும்போது எப்படி இருக்கும், சிவகுமார் அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலி, எந்த பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கான்னு என்னை வேற ஒரு ஆங்கிளில் பார்ப்பாங்க. ஆனால் இவங்க என்னை இப்படி தாழ்த்தி பேசும்போது இதுக்கு எனக்கு எப்படி இருக்கும், ஸோ இதுக்கு மேலே நான் என்னோட வேற ஃபேஸ் காட்டுவேன், அடித்து knock out பண்ணிட்டு நான் வெளியே போகிறதுனால நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசுகிறான். ஸோ இவ்வளோ தெரிஞ்சவன் எனக்கு வெளியே பார்க்குறவங்க என்ன என்ன நினைப்பாங்க, என்னை எப்படி மக்கள் பார்க்குறாங்க, என் ஃபேமிலி பேக்ரவுண்ட் அப்படின்னு யோசிக்கிறவர் இந்த கேமில் நீங்கள் வந்திருக்கவே கூடாது. இந்த கேமில் நீங்கள் தப்பு பண்ணாமல் நல்லாவாது விளையாடணும். நீங்கள் அவ்வளோ மிஸ்டேக்ஸ் பண்ணுறீங்க. ஒரு சாதாரண பேலன்சிங் இந்த சைட்லேருந்து எடுத்தால் ஒன்றும் இல்லை, ரைட் சைடில் போட்டுக்கிட்டே இருக்கும். திடீர்னு நம்ம லெஃப்ட் சைடுக்கு தூக்கும்போது ரைட் சைடு விழுன்றது ஒரு பேசிக்கான விஷயம். அது கூட தெரியாமல் எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு ஒரு கேமில் நீங்கள் உருப்படியாக பண்ணியிருக்கீங்களா? அந்த மேப் கேம் வச்சாங்களே, அதில் நம்மளோட தீபக் அண்ட் சிவா தான் போயிருப்பார். ஆனால் தீபக் தான் அங்கே ஒவ்வொன்றும் வச்சார். சிவா சும்மா அப்படியே நின்றுக்கிட்டு பார்த்துட்டு தான் இருந்தாரே தவிர ஒன்றுமே பண்ணலை. ஸோ நீங்கள் எந்த கேம் உருப்படியாக பண்ணியிருக்கீங்க? உங்கள் பாய்ஸ் டீமுக்காக நீங்கள் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கீங்க? அதெல்லாம் மக்கள் பார்க்க மாட்டாங்களா? உங்களை ஒருத்தன் யோன்னு சொன்னால் மட்டும் உங்கள் ஃபேமிலியோட ப்ரெஸ்டேஜ் போயிடும், என் ஒய்ஃப் பார்க்குறான், என் சன் பார்க்குறான் அப்படின்றீங்களே. நீங்கள் கேம் விளையாடலனா கொடுத்தா அது உங்கள் ஃபேமிலிக்கு அசிங்கம். அவ்வளோ அசிங்கம் பார்க்குறோம் இந்த ஷோக்கு வந்திருக்கவே கூடாது. ஏன்னா இந்த ஷோவில் உங்களை காரி துப்புவாங்க. அதை இப்போ ஒருத்தி கேட்டா இல்லையா, நீ எல்லாம் உப்பு போட்டு சாப்பிட்றியான்னு, அவகிட்ட போய் கேட்க வேண்டியதானே. ஏன் தர்ஷிகா நீ வந்து இதை பேசுறதா இருந்தால் நீ டேரெக்டாக சொல்லு. தீபக் அண்ணா உங்களை பேசும்போது நீங்கள் ஏன் அமைதியாக இருந்தீங்கன்னு கேட்கறது வச்சு நீ உப்பு போட்டு சாப்பிட்றியான்னு கேட்குறியா, இது என் ஃபேமிலி பார்க்கும்ல தர்ஷிகா அப்படின்னு அவளை உங்களால் கேட்க முடியுமா? அவகிட்ட கேட்க முடியாது. முத்துக்குமரன் அன்னைக்கு பேசினா அப்படின்னா முத்துக்குமரட்டே குமரா நீ எனக்கு கத்துனது எனக்கு ஒரு மாதிரி ஹர்ட் ஆச்சு குமரா அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் பின்னாடி வந்துட்டு நான் குமரனை knock out பண்ணிட்டு போயிருப்பேன். ஐயோ உனக்கெல்லாம் வன்மம் யா, அவன் நம்ம கேம் விளையாட தெரியல, அவனுக்கு கேம் விளையாட தெரியுதே அப்படின்ற வன்மத்தில் பேசிட்டு இருக்கீங்க. அண்ட் ஒருத்தரும் மதிக்கல. இவர் பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்காரு. அங்கே ரஞ்சித் ஆகட்டும் இல்லை ராணவ் ஆகட்டும் சௌந்தர்யா எல்லாரும் கீழே குனிஞ்சிட்டு அப்படியே புள்ள நோண்டுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இவன் ஏதோ பைத்தியக்கார மாதிரி உளருவான் உளரட்டும் அப்படின்ற மாதிரி தான். ஆனால் இந்த இவருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கறதுக்கு முதல்ல சிவகுமாரோட பேரை சொன்னதே நம்மளோட முத்துக்குமரன் தான். நம்ம முத்து தான் இல்லை சிவகுமார் வந்து கொஞ்சம் டேஞ்சர் ஜோன்ல இருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அவரை நம்ம காப்பாற்றணும், நம்மளோட ஆண்கள் அணில அவர் தேவைப்படுவார். இவர் ஒரு கேமே சிவகுமார் அந்த டீமுக்காக ஒண்ணுமே பண்ணதில்லை. இருந்தாலும் நம்மளோட ஆண்கள் அணியில இந்த ஆள் ஒருத்தராக இருக்காரேன்றதுக்காக சிவகுமாருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கணும்னு சொன்னதே முத்துக்குமரன் தான். அந்த நன்றியெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாம வன்மத்தை கக்கிட்டு இருக்கானே இவன். இவெல்லாம் எப்படி இந்த மாதிரி இருந்தால் எப்படி கேம் ஆட முடியும்? உன்னை அட்டாக் பண்றவங்க யாரு, இல்லை உனக்காக நிற்கிறவங்க யாருன்ற ஒரு பேசிக் சென்ஸ் கூட இல்லாம இவர் பேசிட்டு இருக்கார். அண்ட் நம்மளோட தர்ஷிகா அக்கா கேட்டாங்க இல்லையா, நீங்கெல்லாம் சாப்பாட்டில் உப்பு போட்டு தான் சாப்பிட்றீங்களா, ரோஷம் இருக்கான்னு. ஏமா உனக்கு கொஞ்சமாவது அந்த ரோஷம் இருக்கா? இந்த பிக் பாஸ் வீட்டில் பசங்க பட்னியா இருக்கும்போது கூட கேர்ள்ஸ் கிட்ட இருந்து நீங்க ப்ரொவிஷன்ஸ் வாங்கிக்கலாம்னு பிக் பாஸ் சொல்லலை. ஏன்? ஏன்னா ரூல் டாஸ்க் அப்படின்றது ரெண்டு வீட்டுக்கும் தனித்தனியானது. பாய்ஸ் டீம் அண்ட் கேர்ள்ஸ் டீம்னு பிரிச்சு அந்த கோடு போட்டு ரூலை நீங்க ஃபாலோ பண்ணணும்னு தான் கொடுத்துருக்கீங்க. நைட் ஆயிடுச்சுன்னா நைட்டு பிரியாணி பண்ணி சாப்பிட்றது, ஃப்ரைட் ரைஸ் பண்ணி சாப்பிட்றதுன்னு சொல்லி ஸோ ரெண்டு டீம்ல இருந்தும் ஒரு 5 பேர், அருண், விஷால், தர்ஷிகா, ஆனந்தி, அன்ஷிதா, இவங்க 5 பேரும் என்ன பண்றது அப்படின்னா குக் பண்ணி நைட் ஆச்சுன்னா எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் போய் சாப்பிட்றது. நேற்று வந்து ஃப்ரைட் ரைஸ் பண்ணி சாப்பிட்டாங்க, அதுக்கு முன்னாடி பிரியாணி பண்ணி சாப்பிட்டாங்க. அண்ட் இதை கேர்ள்ஸ்குள்ளே பேசி இருட்டுக்கடை பிரியாணின்னு சொல்லி பேசி சிரிச்சுக்கிறாங்க. அது நம்மளோட மஞ்சரிக்கும் தெரிஞ்சிருச்சு. நேற்று மஞ்சரி அண்ட் முத்துக்குமரன் கான்வர்சேஷனில் மஞ்சரி அதை முத்துக்குமரன் கிட்டே சொன்னாங்க, நைட் ஏதோ இவங்கெல்லாம் பண்ணி சாப்பிட்றாங்க, இருட்டுக்கடை பிரியாணி அப்படின்லாம் பேசினாங்கன்னு போது இவர் சொன்னார், அது எப்படிங்க ரெண்டு பேரோட ப்ரொவிஷன்ஸையும் அவங்க எடுத்து எப்படி யூஸ் பண்ணலாம்? ஏன்னா இப்போ பாய்ஸ் டீமுக்குன்றது அங்கே இருக்கிற அந்த 8 பசங்களுக்கானது, அண்ட் கேர்ள்ஸ் டீமுன்றது அங்கே இருக்கிற கேர்ள்ஸோடது. அதை எல்லாத்தையும் இவங்க எடுத்து ரெண்டுலேயும் காமனாக கொஞ்சம் எடுத்து சமைக்கிறது அப்படின்னா உங்க 5 பேருக்கானது மட்டும் கிடையாது. அதுல நீங்க மட்டும் இருந்தீங்கன்னா நீங்க உங்களோட டிஷ்ஷை நீங்க எப்படி வேணாலும் பண்ணி கொடுக்கலாம்.
மற்றவங்களும் அதில் இருக்காங்கன்னு போது அவங்க பெர்மிஷன் கேட்காம இவங்க மட்டும் திருட்டுத்தனமாக சாப்பிட்றது என்ன ஒரு இது? இது ஒரு ஃபன்னாக நம்ம எடுத்துக்கணுமா? நிறைய பேர் சொல்கிறாங்க அதெல்லாம் ஒரு ஃபன். இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ஃபன்னாக ஏதாவது பண்ணுவாங்களே அப்படின்னு. இது ஃபன்னான வீடு கிடையாது. நீங்கள் லக்ஸரியாக இருக்கிறதுக்காக இந்த வீட்டுக்கு வரலையே. உன்னோட ஆடம்பரம் அவசியம் எல்லாம் கட் பண்ணாலுமே நீ எப்படி சர்வை பண்ணுறன்றதான் இந்த வீடு பார்க்கணும். அதை விட்டுட்டு எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷை செஞ்சு சாப்பிடும், இது ஒரு ஃபன்னாக இருக்குது அப்படின்னா தர்ஷிகா அதில் ஒரு ஆளாக இருக்காங்க. ஏன்னா விஷாலுக்காகவே அவங்க போய் நிற்கிறாங்க. விஷால் திருட்டுத்தனமாக இந்த மாதிரி செய்வான், அதை அவங்களுக்கு விஷால் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதுக்காக இப்போ அவங்க கூட போய் அவங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. உனக்கு வெக்கமா இல்லையாம்மா? நீ உனக்கு சூடு சொரணை இருக்காமா? இங்கே எதுக்காக வந்த என்ன? நான் கேம் விளையாட வரணும், எங்கள் அம்மாவை பெருமைப்படுத்தணும்னு வந்தேன்னு சொல்லியே அந்த பெருமைப்படுத்தணும்னு நினச்சி அது எத்தனை வாரங்கள் இருந்துச்சு? இப்போ எல்லாம் மறந்து போச்சு. அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, நம்மளை எப்படி படிக்க வச்சாங்க, எப்படி இந்த இடத்துல வந்து நிற்கிறோம், எல்லாம் மறந்து போச்சு. அந்த விஷாலுன்ற ஒரு பொறுக்கிக்காக இவங்க கேமையே தொலைச்சிட்டு நிற்கிறாங்க தர்ஷிகா. ஸோ இவங்கெல்லாம் ரோஷத்தை பற்றியும் உப்பு பற்றியும் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்றைக்கி கேட்கப்பட வேண்டியது இருக்குது. அண்ட் இந்த வாரம் எவிக்ஷன் அப்படின்றது சாச்சனா அப்படின்றாங்க. பட் வர்ஷினியாக இருக்க வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. பட் எந்த சேனலில் சொல்கிறதும் நம்பாதீங்க. ஏன்னா காலையில் ஒன்று சொல்லுவானுங்க, மதியம் ஒன்று சொல்லுவானுங்க, நைட்டு தான் நமக்கு தெரியும் கன்ஃபார்மாக யாருன்றதை நைட் தான் தெரியும். ஸோ சாச்சனா இப்போ போக மாட்டாங்க, ஃபேமிலி ரவுண்ட் வரைக்கும் அவங்கள வச்சுக்குவாங்க அப்படின்றாங்க. அண்ட் ஸோ வர்ஷினி தான் போக வாய்ப்பு இருக்குன்றாங்க. அது யார் என்ன அப்படின்ற எல்லாத்தையும் அண்ட் வேறு என்னென்ன சுவாரஸ்யங்கள் இருக்குன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.